அடுத்து பாத்தீங்கன்னா தாவீது ராஜாவுக்கு கர்த்தர் போட்ட கட்டளை தண்டனை கொடுக்கிறாராம். தாவீது ராஜா உரியாவினுடைய மனைவியை கரெக்ட் பண்ணி அபேஸ் பண்ணிட்டாரு. அது அதுக்கப்புறம் விளக்கமா சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற நிலையில நீ இந்த மாதிரி வந்துகிட்டு அடுத்த முண்டாட்டியோட படுத்த இல்லடா, அதனால ஓ முண்டாட்டி, அதாவது இதுல வருது இரண்டாம் சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரம் பத்துல இருந்து பன்னெண்டாவது வசனத்தை பாருங்க. உன் பார்வையிலே தாவீது கொடுக்கிற தண்டனை என்ன தெரியுமா? எவன் உபச்சாரம் பண்ணாலும் அவனை தண்டி, அதுதானே கர்த்தருடைய சரியான நீதியா இருக்கும். ஆனால் உன் பார்வையிலே நீ இப்படி செஞ்சதுனால உன் பார்வையிலே உன் மனைவியரை எடுத்து பிறனுக்கு கையளிப்போம், அவன் சூரிய சூரிய வெளிச்சத்தில் உன் மனைவிகளோடு படுப்பான். எப்படின்னு பாருங்க. நீ வந்து உரியா பொண்டாட்டியோட நைட்டு பொண்ண, ஓ பொண்டாட்டியோட அடுத்தவன் வெளிச்சத்துல பண்ணுவான், அதுதான்டா சரியான பழி வாங்குதல். எப்படிப்பட்ட பழி வாங்குதல் பாத்தீங்களா? அப்ப இப்படிப்பட்ட கேவலத்தனங்களை சொல்லக்கூடியது எப்படி இறைவேதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம கேட்க விரும்புறோம்.
இன்னும் அடுத்ததாக அவங்க சொன்னாங்க, சாமுவேலுடைய காரியங்களை குறித்து, தாவீதுடைய காரியங்களை குறித்து சொன்னாங்க. அதுல வந்து பெரிய ஒரு கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா இப்படிலாம் செஞ்சாரு, தண்டனையை இருட்டுல செஞ்சதை வெளிச்சத்தை கொண்டு வந்து பெண்களை உறவு கொள்ள செய்தாரே, இது எப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அதிகாரத்துல படிக்கும் போது அவங்களுக்கு சில விஷயங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை பார்க்கிற ஜனங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த தாவீது ராஜா என்ன செய்தான் என்று சொன்னால், அவனுடைய மனைவி உரியாவின் மனைவியாய் இருந்ததான அந்த மனிதனிடத்திலேயே தன் கையிலே ஒரு மரண சாசனத்தை எழுதி அனுப்புகிறான். உரியாவினிடத்திலே மரண சாசனத்தை எழுதி அனுப்பின போது தாவீது ராஜா அதில் என்ன எழுதியிருந்தான் என்று சொன்னால், அந்த உக்கிரமான அந்த யுத்த களத்திலே அந்த மனிதனை உரியாவை கொல்ல வேண்டும் என்று எழுதியிருந்தான். எனவே அந்த உரியா கொல்லப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. எனவே இங்கே கர்த்தர் ஒரு தண்டனை தாவீதின் வாயினாலே வர வைக்கிறார். வாசித்தால் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்தால் அங்கே தாவீதுக்கு ஒரு கதை சொல்லப்படுகிறது. ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்த கதை சொல்லப்படுகிறது. அந்த கதையை சொல்லி முடித்தவுடன் தாவீது என்ன செய்தானாம், அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபம் உண்டவனாகி நாத்தான் தீர்க்கதரிசியை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரவான் என்றும் அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக நாளத்தனையாய் திரும்ப செலுத்த வேண்டும் என்று தாவீது ஒரு சட்டத்தை சொல்லுகிறான். தாவீது தன் வாயினாலே இப்படிப்பட்ட தவறு செய்தவனுக்கு இந்த தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். எனவேதான் நாம் சொல்லுகிறோம், கர்த்தர் அவன் வாயிலிருந்து வந்த தண்டனையைத்தான் அவனுக்கு கொடுத்தார். ஏனென்றால் அவன் புருஷனை அவன் கையிலே மரண சாசனத்தை எழுதி கொடுத்தது நிமித்தம் இங்கே தாவீது தன் வாயினாலேயே அந்த நியாயத்தீர்ப்பை தன்மேல் வர வைத்துக் கொண்டான். அதைத்தான் கர்த்தர் நிறைவேற்றினார். ஆனால் அங்கே என்ன சொல்லப்பட்டது? ஒரே ஒரு விஷயம் மட்டும் அங்கே சொல்லப்பட்டது, நீ சாகாதபடி கர்த்தர் இரக்கம் செய்தார் என்று அவனுடைய சாவை மட்டும் அங்கே தள்ளி வைத்துவிட்டு மற்ற தண்டனைகள் அங்கு நிறைவேறின என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இடத்திலே இது கர்த்தர் ஏன் இப்படி செய்தார் என்பதை காட்டிலும் இந்த தண்டனை தாவீதுதான் தன் மீது எடுத்துக்கொண்டார் என்பதை முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இதுல எந்த விதமான மீறுதலும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து தாவீது ராஜா வந்து தாவீது ராஜாவுக்கு வந்து கர்த்தர் கட்டளை போட்டாராம், உன் முண்டாட்டியோட நீ அடுத்த முண்டாட்டியோட பகல்ல போ, இரவு இதுல போன, இரவுல போன, உன் முண்டாட்டியோட அடுத்தவன் பகல்ல போவான். இது என்ன கர்த்தர் ஏன் சொன்னார் தெரியுமா? தாவீது ராஜா சொன்னதையே சொன்னாரு கர்த்தரு. தாவீது ராஜா என்ன சொன்னாலும் கர்த்தர் ராமாஞ்சாமி போட்டு அதை அப்படியே சொல்லுவாரா? அப்புறம் எதுக்கு அவர் கர்த்தரு? கேட்கணுமா இல்லையா? அதோடு மட்டும் இல்லாம அடுத்த ஆபாசம் என்னன்னா, ஏசாயா அதிகாரம் பதிமூணு பதிமூணாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் கர்த்தர் போட்ட கட்டளையை பாருங்க. இது கர்த்தர் நேரடியா சொன்னது, இது தாவீது ராஜா சொன்னதுன்னு எஸ்கேப் ஆக முடியாது. சரியா? என்ன மேட்ரு? அதாவது வந்து இந்த மாதிரி சில தண்டனைகளை சொல்லும் பொழுது வானம் நடுங்க செய்வோம், பூமி தண்ணீர் ஆட்டங்காணும், இந்த மாதிரிலாம் வரிசையா பட்டியல் போட்டு அவர்களின் கண்கள் காணும்படியே அவர்களுடைய குழந்தைகள் நசுக்கப்படுவர். குழந்தை என்ன பண்ணுச்சு பாவம், அந்த குழந்தைய போய் நசுக்கிறீங்க, ஏதோ ஒரே நசுக்கிறது பிசுக்கிறது, இதுதான் மேட்ரு போல. டோட்டலா உள்ள போய் எடுத்தாலே இதுதான் வருது. அவர்களின் வீடுகள் கொள்ளையிடப்படும், அவர்களின் மனைவியர் கற்பழிக்கப்படுவர். பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்துகிட்டு அடுத்தவன் முண்டா ஓ முண்டாட்டி அடுத்தவன் தூக்கிட்டு போயிருவான், ஓ முண்டாட்டி அடுத்தவன் கற்பழிப்பான், ஓ முண்டாட்டி அடுத்தவனோட படுப்பா. இதுதான் கர்த்தருடைய வேலையா? உள்ளாடைய வந்து மூஞ்சி வரைக்கும் தூக்கு, இந்த மாதிரி உள்ள உடுவெளியே, இதுதானே மேட்ரு, இப்படிதானே ஓடிக்கிட்டு இருக்கு. இது எப்படி வேத வேதமா இருக்கும்? பதில் சொல்லணுமா இல்லையா? அடுத்து பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ஆபாச தண்டனை சம்பந்தமா ஓ முண்டாட்டியோட அடுத்தவன் படுப்பான்னு சொல்லி கேட்டதுக்கு அது தாவீது ராஜா சொன்னதுனாங்க. தாவீது ராஜா சொன்னாலும் எப்படிங்க இது கேவலம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பதில காணாம். பதில் இல்லாம கர்த்தரே நேரடியா கற்பழிக்கப்படுவார் என்று சொல்லி திட்டதுக்கும் பதில காணாம். அடுத்து தாவீது ராஜாவினுடைய பொண்டாட்டி வந்து நீ வந்து தாவீது ராஜா நீ அடுத்தவன் பொண்டாட்டியோட படுத்ததுனால ஓ பொண்டாட்டி சூரிய வெளிச்சத்துல அடுத்தவனோட படுப்பா, ஊர் உலகம் எல்லாம் பாப்பாங்க, ப்ளூ பிலிம் நான் போட்டு காட்டுவேன்டா அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு. ஏங்க அப்படி சொன்னாரு? ஆமா, தாவீது ராஜா சொன்னதை கர்த்தர் அப்படியே சொன்னாரு. ஆமா, தாவீது ராஜா ப்ளூ பிலிம் ஓட்டினாருன்னா கர்த்தரும் சேர்ந்து ஓட்டுவாரா? அப்ப இதுதான் பதிலா உங்களுக்கு?